Hi friends, welcome to Jayashree Narayanan Creations. இது வந்து Navaratri special episode number two. போன எபிசோடில், அதாவது ஃபஸ்ட் எபிசோடில் நம்ம இந்த பேப்பர் பேக் பண்ணுறதை பார்த்தோம். ஜஸ்ட் ஒரு ரீசைக்ளிங் ஸ்டைலில் அதை என்ஹான்ஸ் பண்ணுற மாதிரியும் எப்படி பண்ணுறதுங்கிறத காமிச்சு வித் மெஷர்மெண்ட்ஸ் எல்லாம் சொல்லி கொடுத்தேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணியிருப்பீங்க. இப்போ அடுத்த எபிசோடாக நம்பர் டூவில் வந்து நம்ம பார்க்க போகிறது வந்து ஒரு மினி தாம்பூல தட்டு. ஸோ இதான் நம்ம பண்ண போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு வந்து சாரீ அண்ட் ப்ளவுஸ் இருக்குது. அண்ட் then you have வெத்தலை பாக்கு, தேங்காய், தென் கை கண்ணாடி, that is hand mirror, then ஒரு சின்னதாக ஒரு ஜுவல்லரி அண்ட் வளையல், மஞ்சள் அண்ட் குங்குமம் ஹோல்டர், பூ எல்லாம் இருக்குது. ஒரு பேஸ் எம்டிஎஃப் பேஸில் பண்ணியிருக்கோம். ஸோ இது ஒன்று ஒன்று டீட்டெயிலாக நம்ம இப்போ பண்ண போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் இந்த சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கான் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இப்போது மற்ற மெட்டல்ஸ் என்ன ரிக்வயர்டுன்னு பார்க்கலாமா? மெட்டல்ஸ் என்ன ரிக்வயர்டுன்னு பார்ப்போம். ஃபஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் நம்மளுக்கு வந்து ஒரு பேஸ் வேணும். இது வந்து எம்டிஎஃப் போர்டு எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் ஒரு திக்கு அட்டை, கார்கேட்டட் ஷீட் அந்த மாதிரி கூட எடுக்கலாம். ஸோ அந்த நம்ம போர்டு வேணும். போர்டு வந்து பெயிண்ட் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு பேர்ன்சியானா, அப்புறம் சில ஆர்டிகல்ஸ் மேலே நம்ம பெயிண்ட் பண்ண போகிறோம். அதுக்காக நான் கோல்டு பெயிண்ட் எடுத்திருக்கேன் அண்ட் ரெட் அக்ரிலிக் எடுத்திருக்கேன். அஃப்கோர்ஸ் ஒட்டுறதுக்கு நம்மளுக்கு க்ளூ வேணும், ஃபெவிகாலே போதும் நம்மளுக்கு. அண்ட் பெயிண்டிங்க்கு நம்ம ப்ரஷஸ். இது ஒரு மினியேச்சர் தாம்பூல தட்டு. ஸோ லைட் வெயிட்டடாக இருக்கணும். அதனால நான் வந்து இந்த மாதிரி இந்த சில்ட்ரன்ஸ் கிளே எடுத்திருக்கேன். இது வந்து உங்களுக்கு ஈஸியாக ட்ரை ஆகும், குயிக்காகவும் ட்ரை ஆகிடும் அண்ட் லைட் வெயிட்டாக இருக்கும். ஸோ டிஃப்ரெண்ட் கலர்ஸ் எடுத்துக்கலாம். லைக் பூக்கு ஒரு கலர், சாரிக்கு ஒரு கலர், அண்ட் then உங்களுக்கு மஞ்சள் அண்ட் குங்குமம் ஹோல்டருக்கு ஒரு கலர். ஸோ அந்த மாதிரி வெரைட்டி ஆஃப் பேங்கிள்ஸ் இருக்கு இல்லையா, அந்த பேங்கிள்ஸ்க்கு ஒரு கலர். ஸோ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கலர்ஸ் யூஸ் பண்ணி நல்ல ஒரு கலர் காம்பினேஷன் அழகாக பண்ணலாம். ஸோ இது வேணும். அப்புறம் சில ஐட்டங்களுக்கு நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி சிலிக்கான் மோல்டு வேணும். இதில் பார்த்தீங்கன்னா இப்போ நான் வந்து இந்த ஃப்ளவருக்கு இந்த குட்டி மோல்டு யூஸ் பண்ண போகிறோம். அதே மாதிரி லீஃப்க்கு இந்த குட்டி யூஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த மாதிரி மோல்டு இருந்தால் பரவாயில்ல, அப்படி நீங்கள் கையாலேயே கூட ஷேப் பண்ணி அதை வந்து நம்ம ரெடி பண்ணலாம். மற்ற ஐட்டங்கள் பார்த்தீங்கன்னா கை கண்ணாடிக்கு நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு குட்டி மீடியம் சைஸ் கிளாஸ் மிரர் வேணும். சில இடத்துல நம்ம ஷேப்ஸ்லாம் க்ரியேட் பண்ணுறதுக்கு அதுக்கெலாம் இந்த மாதிரி டூல் இருந்தால் போதும். அந்த க்ளே பேக்லேயே நமக்கு இந்த டூல்ஸ் வரும், அதிலே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் then இந்த மாதிரி ரன்னிங் ரைன் ஸ்டோன்ஸ் வேணும். And then gold ball chain வேணும் நம்மளுக்கு. அண்டு சாரியோட ஜரிகை நம்ம வந்து ஒர்க் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஜரி பேப்பர் இருந்தால் வாங்கிக்கோங்க. அப்படி இல்லைன்னா நம்ம வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பெயிண்டிங்லேயும் பண்ணலாம். ஸோ இதுதான் நம்மளுக்கு இப்போ தேவையான பொருட்கள். இதை வச்சு தான் இப்போ அழகான இந்த மினி தாம்பூல தட்டு நம்ம பண்ண போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம என்னென்ன மெட்டீரியல்ஸ் ரிக்வயர்டுன்னு பார்த்தோம் இல்லையா?
இப்போது ஃபஸ்ட்டு இந்த பேஸ் போர்டு எடுத்துப்போம். இது வந்து ஒரு எம்டிஎஃப் எடுத்துக்கலாம். அப்படி இல்லை நீங்கள் வந்து பழைய வளையல் இருந்தால் அந்த ரெண்டு வளையலை சேர்த்து ஒட்டிட்டு அதுக்கு பேரிங்காக நம்ம ஒரு திக்கு அட்டையும் எடுத்துக்கலாம். லைக் க்ரீட்டிங் கார்டு எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா இன்விடேஷன் கார்டு அந்த மாதிரி எடுத்துகிட்டு அந்த ரவுண்ட் ஷேப் கட் பண்ணி ரெடி பண்ணிவிடுங்க. ஒன்ஸ் இந்த மாதிரி பேஸ் ரெடியானதுக்கப்புறம் அதில் வந்து நீங்கள் பேர்ன் சியானா அல்லது டார்க் ப்ரௌன் ஏதாவது ஈவன் கோல்டு கூட கொடுக்கலாம். கலரை வந்து ஃபில் பண்ணிடணும். பேஸ் கோட் கொடுத்ததுக்கு அப்புறமா இந்த மாதிரி ஒரு மெட்டல் செயின் இருக்கு இல்லையா, அந்த மெட்டல் செயினை வந்து இந்த ஓரமாக இருக்கிற அந்த சைட்ஸ் முழுக்க நம்ம வந்து க்ளோஸ் பண்ணிடணும். ஸோ அது க்ளோசிங்க்கு நீங்கள் இந்த மாதிரி இந்த B seven hundred use seven thousand use பண்ணுங்கள், ரொம்ப ஆப்டாக இருக்கும். ஸோ பர்ஃபெக்டாக அது ஃபிக்ஸ் ஆகிடும். ஸோ இந்த மாதிரி பேஸ் ரெடி பண்ணிவிடுங்க. பேஸ் ரெடி பண்ணதுக்கு அப்புறமா நம்மளுக்கு வந்து ஒரு பீஸ் இப்படி இருக்கும். இப்போ பாருங்கள், நான் பேர்ன் சியானா கொடுத்துட்டு இந்த ஓரம் முழுக்க நான் வந்து அந்த கோல்டு பால் செயினை ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ இதில் தான் நம்ம வந்து நான் உங்களுக்கு ஏற்கனவே இன்ட்ரோவில் சொன்ன மாதிரி மினியேச்சர் ஐட்டம்ஸ் ஆல் குட்டி குட்டி க்யூட் ஒன்ஸ் நம்ம செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம சாரீ எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாமா? இது வந்து easy dry clay and soft and light weighted. So நான் எடுத்திருக்கேன். இப்போ சாரீக்கு வந்து உங்கள் சாய்ஸ் தான், நீங்கள் சாரீ கலர் செலக்ட் பண்ணலாம். ஒவ்வொருத்தருக்கும் கிஃப்ட் கொடுக்கும்போது டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸ்லேயும் நீங்கள் சாரீ டிசைன் பண்ணி கொடுக்கலாம். இப்போ இங்கே இருக்க இந்த க்யூட் லிட்டில் மினியேச்சர்ஸ் இருக்குது பாருங்கள், இது எல்லாமும் இந்த கிளேயில் செஞ்சது தான். இப்போ நம்ம வந்து நான் ரெட் கலர் எடுத்துக்க போகிறேன். ரெட் கலரில் சாரீ பண்ணலாம். நம்ம ஃபஸ்ட்டு கொஞ்சமாக குவான்டிட்டி, ஏன்னா இது லைட் வெயிட் அண்டு ஒரு சின்ன பீஸ்க்குள்ளே நம்ம ஒரு ஏழு ஐட்டம் நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணோம் இல்லையா. ஸோ அதனால் கொஞ்சமாக க்ளே எடுத்துக்கோங்க. இதை நல்லா ரோல் பண்ணிக்கலாம். நம்ம ஒரு ஒன் இன்ச் உங்களுக்கு வந்து இது இருந்தால் போதும், லென்த் இருந்தால் போதும் ஃபார் the sari. அதே மாதிரி பிரெத் வந்து ஒரு ஹாஃப் அன் இன்ச் இருந்தால் கூட போதும். எல்லாம் ஆல் மினியேச்சர். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து இதை ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ வந்து யூஸிங் ஒரு நல்ல ஒரு பிளேடால் நம்ம இதை கட் பண்ணுவோம். இப்போ ஒரு ஷார்ப்பு பிளேடால் நம்ம வந்து ஒரு சாரீ லெங்க்த்துக்கு இதை கட் பண்ணுவோம். மினியேச்சர். ஸோ நாலு சைஸ்லையும் நம்ம இந்த மாதிரி ஃப்ளாட்டன் பண்ணிடலாம். இப்போ நம்ம சாரீ பீஸ் ரெடி பண்ணிட்டோம். இப்போ சாரீ சொன்னோம், அடுத்தது நம்மளுக்கு வந்து அதில் ஒரு பார்டர் வேணும். ஸோ ஜரி பார்டர் நல்லா ஒரு ஃபைன் ப்ரஷ் எடுத்துக்கோங்க. பேர்ல் மெட்டாலிக் கோல்டு பெயிண்ட் நான் லோட் பண்ணியிருக்கேன். இதில் கிட்ட கிட்ட கிட்டக்க நம்ம கோடு போட போகிறோம். கம்மியாக பெயிண்ட் எடுத்துக்கோங்க, நிறைய வேண்டாம்.
இப்போ நம்ம இந்த உடலில் கோடு போட்டாச்சு. அடுத்தது வந்து இதில் இந்த டெம்பிள் பார்டர் போட போகிறேன். ஸோ இந்த பார்டருக்கு மேலே சின்ன சின்னதாக ஒரு ட்ரையாங்கிளில் இந்த கோல்டு கலர் பெயிண்ட்டை நீங்கள் ஃபில் பண்ணலாம். சாரீ அண்ட் ப்ளவுஸ் ரெண்டுமே ரெடி ஆகிடுது. அடுத்த ஐட்டமாக நம்ம வந்து கை கண்ணாடி அது செய்யலாம். கை கண்ணாடி பண்ணுறதுக்கு நம்மளுக்கு இந்த மாதிரி ஏதாவது ஒரு பழைய அட்டை ஒன்று வேணும். ப்ளஸ் மீ ஒரு மீடியம் சைஸ்டு மிரர். இந்த மிரர் நம்ம நிறைய ஒர்க்குக்கெலாம் யூஸ் பண்ணோம் இல்லையா? ஸோ இந்த மிரர் நம்மளுக்கு வேணும். அண்ட் அஃப்கோர்ஸ் க்ளூ வேணும். க்ளூக்கு அப்புறமா நம்மளுக்கு இந்த மாதிரி தின்னாக இருக்கக்கூடிய ரொம்ப ரொம்ப பொடி கோல்டு பால் செயின் நம்மளுக்கு வேணும். ஸோ மெலிசாக இருக்கக்கூடிய கோல்டு பால் செயின் எடுத்துக்கோங்க. இப்போ ஃபஸ்ட்டு நம்ம வந்து இதை வந்து அந்த மிரர் அப்படியே வச்சுட்டு அவுட்லைன் ட்ரா பண்ணலாம். ஏன்னா எந்த மிரர் நீங்கள் யூஸ் பண்ணீங்களோ அந்த மிரரை வச்சுட்டு அவுட்லைன் ட்ரா பண்ணால் கரெக்டாக இருக்கும். அடுத்தது இதில் வந்து கை கண்ணாடின்னு சொன்னேன். ஸோ அதுக்கு ஹேண்டில் இருக்கணும், ஹேண்ட் மிரர் இல்லையா? ஸோ ஹேண்டில் வந்து நம்ம இப்படி போட்டுடலாம். இப்போ நம்ம வந்து இதை கட் பண்ணலாம். இந்த பீஸ் வந்து நம்ம ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்துடணும். அப்புறம் எப்படி ஒர்க் பண்ணலாங்கிறத பார்க்கலாம். நம்ம ட்ரா பண்ணி ரெடி பண்ணியாச்சு. இதில் வந்து நம்ம இப்போ க்ளூ போட்டு நம்ம இந்த மிரரை ஃபஸ்ட்டு ஒட்டிடுவோம். க்ளூ போடணும். இப்போ நம்ம மிரர் ஒட்டியாச்சு. இந்த ஹேண்டிலுக்கு இந்த ப்ரௌனால் நம்ம பெயிண்ட் பண்ணிடுவோம். Of course this is actually sketch pen தான். ஸ்கெட்ச் பென்னால் நீங்கள் அப்படியே இதை வந்து ஃபில் பண்ணிவிடுங்க. ஃபில் பண்ணி முடிச்சுட்டு இதில் வந்து டெக்கரேஷனுக்கு ஒன்ஸ் அகெயின் நீங்கள் பேர்ல் மெட்டாலிக் கோல்டு யூஸ் பண்ணி பெயிண்ட் பண்ணலாம். பெயிண்ட் பண்ணி முடிச்சுட்டு நான் உங்களுக்கு சொன்ன மாதிரி பேர்ல் மெட்டாலிக் கோல்டு பெயிண்ட் எடுத்து இதில் அடிச்சிடுங்க. இப்போ எவ்வளோ அழகான ஒரு ஹேண்ட் மிரர் நம்மளுக்கு ரெடி ஆகிடுது. ஸோ செகண்ட் ஐட்டமான ஹேண்ட் மிரர் ரெடி ஆகிடுது. First item saree and blouse, அதுவும் ஒரு ஊசிவான புடவை வித் the temple border நம்ம ரெடி பண்ணிட்டோம். அடுத்தது என்னங்கிறத பார்க்கலாமா? நெக்ஸ்ட்டு மஞ்சள் குங்குமம் இந்த ஹோல்டர். ஸோ கிளே எடுத்துக்கோங்க. ஒரே குவான்டிட்டி ரெண்டு கண்டெய்னர் வேணும். மஞ்சளுக்கு ஒரு கண்டெய்னர் அண்ட் குங்குமத்துக்கு ஒரு கன் கண்டெய்னர் எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு நல்லா ரோல் பண்ணிக்கோங்க. சைமல்டேனியஸாக ரெண்டுமே நல்லா ரோல் பண்ணுங்கள். ஸோ that ரெண்டும் உங்களுக்கு ஒரே சைஸ் இருக்கும். ஓகே, இப்போ இந்த பாம்பில் இந்த சென்டர் போர்ஷனில் வச்சு நல்லா ரோல் பண்ணிவிட்டு ஒரு பால் பென் எடுத்துக்கோங்க. அதில் வச்சு ப்ரெஸ் பண்ணுங்கள். ப்ரெஸ் பண்ணும்போது இந்த கை ரெண்டையும் இப்படி குழிவாக வச்சுக்கோங்க. ஸோ that அந்த பள்ளத்தோடு உங்களுக்கு அழகான ஒரு கண்டெய்னர் கிடைக்கும். இப்போ நம்மளுக்கு ஒரு கண்டெய்னர் ரெடி ஆகிடுது. அதை கொஞ்சம் ஷேப் பண்ணி விட்டு திருப்பி அகெயின் இன்னொரு வாட்டி நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அது வந்து நல்லா செட் ஆகிடும் அண்ட் பர்ஃபெக்ட் ஷேப்பும் கிடைக்கும்.
அடுத்த ஐட்டம் வந்து தேங்காய். தேங்காய்க்கும் அதே மாதிரி நம்ம ப்ரௌன் தான் எடுக்க போகிறோம். ஒரு பால், ஒரு பட்டாணி சைஸ் எடுத்துக்கோங்க. அது நல்லா அப்படி ரோல் பண்ணிட்டு எப்போதுமே இந்த பாம் இந்த சென்டர் போர்ஷனில் வச்சு பண்ணிங்கன்னா உங்களுக்கு பர்ஃபெக்ட் ஷேப் கிடைக்கும். இது ஒரு சைடில் லேசாக இப்படி ப்ரெஸ் பண்ணுங்கள். ஸோ ஒரு மாதிரி ஒரு கோன் ஷேப் வந்திருக்கு இல்லையா, அந்த டிப்பில் மட்டும் கொஞ்சம் கையால் நல்லா இப்படி ப்ரெஸ் பண்ணி விடுங்க. பண்ணி விடும்போதே நீங்கள் சைடில் இப்படி நீங்கள் ட்விஸ்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு தேங்காய் ஷேப்புக்கு கிடைக்கும். அடுத்தது இந்த பிளேடு எடுத்துகிட்டு நம்ம தேங்காயோட நார் பகுதி, குடுமி பகுதியெலாம் காமிக்கணும் இல்லையா, ஸோ அதனால அந்த இடத்துல சின்ன சின்னதாக இந்த மாதிரி கோடு போடுங்க. இன்னும் கொஞ்சம் பர்ஃபெக்டாக பண்ணுறதா இருந்தால் நீங்கள் தேங்காய் நார் இருக்கும் இல்லையா, அதை பொடி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. இதில் க்ளூ தடவிட்டு அந்த தேங்காய் நார் இப்படி ரோல் பண்ணி எடுத்தீங்கன்னா அது நல்லா ஒட்டின்றும் உங்களுக்கு அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கு. ஸோ நம்மளுக்கு இப்போது தேங்காய் டூ நம்பர்ஸ் ரெடி ஆகிடுது. இது காஞ்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு நல்லா இப்படி சாலிடாக இருக்குது பாருங்கள். மினியேச்சருங்கிறதுனால நான் சின்னதாக பண்ணியிருக்கேன். காஞ்ச அப்புறம் கலர் நல்லா டார்க்காக வருது. ஸோ இப்போ இது வந்து இப்போ உங்களுக்கு நான் டெமோ பீஸ் இது, ஓகேவா? ஸோ சாரீ ப்ளவுஸ் முடிஞ்சிட்டு, கை கண்ணாடி முடிஞ்சிட்டு, மஞ்சள் குங்குமம் ஹோல்டர். இப்போ நாலாவது ஐட்டமாக நம்மளுக்கு இப்போ தேங்காயும் பண்ணி முடிச்சாச்சு. அஞ்சாவது ஐட்டம் என்னன்னு பார்க்கலாமா? அடுத்து அந்த தாம்பூலம் தட்டில் அடுத்து இம்பார்ட்டண்ட் ஐட்டம் வளையல். ஸோ அந்த வளையல் நம்ம பண்ணுவோம். கிளே எடுத்துக்கோங்க. ரெண்டு வளையல், மொத்தம் நம்ம நாலு வளையல் ப்ளேஸ் பண்ணலாம். ரெண்டு வந்து ரெட் கலர், ரெண்டு வந்து ஆரஞ்சு கலர், இல்லை ரெண்டு க்ரீன் கலர் கூட நீங்கள் மிக்ஸ் பண்ணி பண்ணலாம். ஸோ ஒரே குவான்டிட்டி எடுத்துகிட்டு இதை நம்ம ரோல் பண்ணுவோம். லெங்க்த்து ஒரே எக்ஸ்ட்ரா பீஸை வந்து கட் பண்ணிடலாம். நம்ம சேர்ந்ததுக்கு அப்புறமா நீங்கள் இந்த மாதிரி ரோல் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த பர்ஃபெக்ட் ஷேப்போட கிடைக்கும். இப்போ பாருங்கள் வளையல் ஷேப்பு. இப்போ நம்ம நாலு பேங்கிள்ஸ் ரெடி பண்ணிட்டோம். இது நாலுமே பிளெயினாக இருக்கு இல்லையா? ஸோ இப்போ கான்ட்ராஸ்ட் கலரில் டாட்ஸ் வைக்கலாம். இப்போ ஆரஞ்சு இருக்கு இல்லையா, ஆரஞ்சுக்கு வந்து நம்ம red colour paint, acrylic paint எடுத்துகிட்டு அது மேலே இப்படி டாட்ஸ் வைங்க. ஸோ இதுதான் இப்போ டாப் சைடில் நம்ம பிளேஸ் பண்ணோம் அந்த அந்த தாம்பூலம் தட்டில். ஸோ எந்த சைடு டாப்பில் இருக்கோ அந்த இடத்துல மட்டும் நீங்கள் பெயிண்ட் பண்ணால் போதும். ஃபைனல் ஐட்டமாக நம்மளுக்கு ரெண்டே ரெண்டு தான் பாக்கி இருக்குது. ஒன்று வந்து பூ, இன்னொன்று வெத்தலை பாக்கு. இப்போ நம்ம பூ பண்ணலாம். பூக்கு இந்த மாதிரி சிலிக்கான் மோல்டு எடுத்துக்கோங்க. சேம் கிளே எடுத்துக்கலாம். டூ ஆர் த்ரீ நம்பர்ஸ் பண்ணினா போதும். ரோல் பண்ணி இந்த குட்டி பூ மோல்டு இருக்கு இல்லையா, அதில் நம்ம அதை ஃபில் பண்ணி ப்ரெஸ் பண்ணி எடுத்துருவோம். இந்த மாதிரி டூ ஆர் த்ரீ நம்பர்ஸ் பண்ணினா போதும். நம்மளுக்கு தாம்பூல தட்டு ரெடி ஆகிடுது. ஃபஸ்ட்டு நம்ம புடவையை ப்ளேஸ் பண்ணுவோம். ஸோ கொஞ்சமாக க்ளூ எடுத்துகிட்டு பிளேட்டில் ஃபஸ்ட்டு நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணிக்கோங்க க்ளூ.
அதுக்கு பக்கத்துலேயே நம்ம வந்து ப்ளவுஸையும் ஃபிக்ஸ் பண்ணிடலாம். ப்ளவுஸ்னுடைய பேக் சைடில் க்ளூ போட்டுக்கலாம் நம்ம. நெக்ஸ்ட்டு வெத்தலை. நெக்ஸ்ட்டு கை கண்ணாடி. கை கண்ணாடிக்கு ஃபுல்லாக இப்போ நம்ம ரியல் மஞ்சள் எடுத்து அதில் கொஞ்சம் ஆட் பண்ணலாம். ரியல் மஞ்சள் பொடி எடுத்துகிட்டு அதில் ஃபிக்ஸ் பண்ணிவிடுங்க. அதே மாதிரி குங்குமமும் எடுத்து நம்ம அதில் ஃபிக்ஸ் பண்ணிடலாம். ஃபில் பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு வந்து அது பர்மனெண்ட்டாக அப்படி இருக்குது. ஏன்னா க்ளூ இருக்கு இல்லையா, ஸோ கலர் ஒன்றும் ரொம்ப சேஞ்ச் ஆகாது. கொஞ்சமாக குங்குமம் வந்து நம்ம அதில் போடலாம். இப்போ பார்த்தீங்களா, நம்ம ஃபுல்லாக இதில் செட் பண்ணியாச்சு. இன்னும் ஒன்றே ஒன்று நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா ஒரு குட்டியாக ஒரு செயின் மாதிரி ஒரு ஜுவல்லரி ஐட்டம் இருக்கிற மாதிரி நம்ம ரெடி பண்ணலாம். ஸோ அந்த ஜுவல்லரி ஐட்டம் ரெடி பண்ணுறதுக்கு நம்மளுக்கு தேவை வந்து இந்த மாதிரி இந்த ரைன் ஸ்டோன்ஸ் இருக்கு இல்லையா, ஸ்டிக்கர் ஸ்டோன்ஸ், இதை எடுத்துக்கோங்க. ப்ளஸ் இந்த கோல்டு பால் செயின் எடுத்துக்கலாம். அந்த பெண்டன்ட்டுக்கு வந்து நம்ம ஒரு கான்ட்ராஸ்ட் கலர்லேயோ இல்லை சேம் இந்த சாரீக்கு மேட்சிங்காக இருக்கிற மாதிரியோ ஒரு ஸ்டோன் எடுத்துக்கலாம். இதை வந்து நம்ம இப்போ இதில் ஃபிக்ஸ் பண்ணிடலாமா? க்ரீன் கலர் ஸ்டோனில் க்ளூ போட்டு கடைசியாக இந்த பெண்டன்ட்டை நம்ம கம்ப்ளீட் பண்ணிடலாம். இப்போது நம்ம பெண்டன்ட்டும் ரெடி பண்ணிட்டோம். So chain with a stone. So இதுதான் நேயர்களே நம்ம இன்றைக்கி பண்ணின மினியேச்சர் தாம்போல தட்டு. உங்கள் போன எபிசோடில் நம்ம இந்த மாதிரி இந்த பேப்பர் பேக் பண்ணோம் இல்லையா, ஸோ இந்த பேப்பர் பேக்கில் நம்ம இந்த ஐட்டமை உள்ளே செட் பண்ணி இதை கிஃப்டாக கொடுக்க போகிறோம். கொஞ்சம் காய விட்டுருங்க. காஞ்சதுக்கு அப்புறமா இது உள்ள மெதுவாக இதை போட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ஒரு ஜம்ப் கிளிப் போடலாம். அப்படி இல்லை நான் சொன்ன மாதிரி இந்த பேக்கில் இந்த பேப்பர் ஹேண்டிலே எடுத்து நீங்கள் கூட யூஸ் பண்ணலாம்.
க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு ஜம்ப் கிளிப் போட்டு நீங்கள் கொடுக்கணும். என்ன நேர்களே, இந்த ஐட்டம் உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கு இல்லையா? கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஒரு க்யூட்டான ஒரு மினியேச்சர் தாம்பூல தட்டு எப்படி பண்ணுறதுங்கிறத பார்த்தோம். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு உங்கள் ஃபீட்பேக் எங்களோட ஷேர் பண்ணுங்கள். அடுத்த எபிசோடில் வேறு ஒரு ஐட்டமோட மீட் பண்ணுறேன். Until then, it's bye from Jayashree Narayanan Creations.